வணக்கம் மக்களே, நான் VIGITHARAN. இந்த வீடியோ பதிவு நீங்கள் யூடியூப்பில் பார்த்தாலும் இல்லை ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தாலும் ஒரே நேம்லாம் இருக்கும், VIGITHARAN சொல்லி. நாங்கள் வந்து என்ன சொல்கிறது, யூடியூப்பில் முழு வீடியோவும் பதிவிடுவோம். ஃபேஸ்புக்கில் வந்து சில சில ஷோர்ட்ஸ் வீடியோக்கள் பதிவிடுவோம். அதில் ஒரு பிரச்சனை வந்துச்சு, தெளிவாக புரிஞ்சுக்கொள்ளுங்க. சில நபர்கள் வந்து நேரடியாக நாங்கள் போய் எடுத்த வீடியோவே என்ன சொல்கிறது ஃபேக்குன்னு சொல்கிறாங்க. நிச்சயமாக அது உண்மை. ஆனால் தியதி தவறி போட்டிருக்கலாம், அதில் எந்த மாற்று கருத்துன்னு நான் உங்களை ஒத்துக்கொள்கிறேன். நான் தியதி தவறி போட்டிருக்கலாம். ஆனால் நான் போடுற வீடியோ அனைத்துமே எந்தவித பொய்யான வீடியோக்களும் கிடையாது. நான் நேரடியாக போய் எடுத்த வீடியோக்கள். இரணமடு தொடர்பான வீடியோ பதிவுகள் அனைத்துமே நான் நேரடியாக போய் நின்று எடுத்த வீடியோ. நீங்கள் வேணும்னு சொன்னால் என்னுடைய VIGITHARAN இதே பேரில் இருக்குது. நீங்கள் வந்து ஃபேஸ்புக் பேஜில் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் VIGITHARAN இதே பேரில் வந்து யூடியூப்லேயும் இருக்குது, போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இரணமடு தொடர்பான வீடியோ பதிவுகள் அனைத்தும் முழு வீடியோவாக பதிவிடப்பட்டிருக்கு. அதில் ஷோர்ட்ஸ் வீடியோ தான் என்ன சொல்கிறது எங்களுடைய ஃபேஸ்புக் பேஜில் வந்து பதிவிடப்படுது. நிச்சயமாக அதில் சில என்ன சொல்கிறது தவறுகள் சொல்கிறீங்க, அதை ஏற்றுக்கொள்கிறோம். என்னன்னு சொன்னால் சில பார்வையாளர்கள் சொல்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து போடுற வீடியோவில் வந்து எப்பப்போ என்னென்ன விடயம் நடந்ததுன்னு சொல்லி தியதி ஆட் பண்ணி நேரம் ஆட் பண்ணி போடுங்கன்னு சொல்லி நிச்சயமாக அது தவறு தான். அவ்வாறு செயற்படாமல் நாங்கள் வீடியோ பதிவு போடுறது தவறு. இனிவரும் காலங்களில் வந்து என்னென்ன நேரத்துக்கு என்னென்ன தியதியில் வந்து என்னென்ன விடயம் நடந்ததுன்னு சொல்லி அனைத்து வீடியோக்கள்லையும் வந்து தியதியும் நேரமும் ஆட் பண்ணி வீடியோ பதிவு போடுறோம். நிச்சயமாக எங்களுடைய சேனலில் வந்து எந்தவித பேக்கான செய்திகளும் பதிவிட மாட்டோம். 100க்கு 90% நேரடியாகவே நான் போய் எடுக்கப்பட்ட வீடியோவாக இருக்கும். இல்லாட்டி இன்னொரு நபரை வச்சு எடுத்திருப்பேன். ஆனால் அந்த வீடியோ வந்து இன்னொரு யூடியூப் சேனல்லையோ எந்தவித சோசியல் மீடியாலேயோ பதிவு செய்யப்படாத வீடியோவாக தான் இருக்கும். என்றைக்குமே எந்த பேக் நியூஸோ நான் பரப்ப முற்படுறதில்ல. தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த வீடியோவும் உண்மை. நான் நேரடியாகவே போய், நீங்கள் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க நான் ஸ்க்ரீனில், நான் நேரடியாகவே போய் எடுத்த வீடியோ தான் இது. அதை நீங்கள் தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளணும். எந்த வித பேக்கும் கிடையாது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இரணமடு வான்கதவுகள் திறக்கப்பட்ட நேரத்தில் வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு கிராமத்தின் வீதியை வந்து என்ன சொல்கிறது ரெண்டாக பிரித்து வந்து நீர் வந்து வெளியில் போய் கொண்டிருக்கிற காட்சி தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. நிச்சயமாக சில நபர்கள் சொன்னீங்க அதுக்கு அங்கால ஊர்மனையே இல்லை வயல்வெளின்னு சொல்லி. நிச்சயமாக அதை சுற்றியே ஏகப்பட்ட ஊர்கள் கிராமங்கள் இருக்குது. நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலில் போய் பாருங்கள். VIGITHARAN பேரில் வந்து என்னுடைய யூடியூப் சேனல் இருக்குது. அதில் வந்து முழுமையான வீடியோ பதிவிடப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 26 நிமிஷத்துக்கிட்ட அந்த வீடியோ பதிவிடப்பட்டிருக்கு. அங்காலையும் ஏகப்பட்ட கிராமங்கள் இருக்குது, அங்காலையும் ஊர்மனைகள் இருக்குது. அது அந்த நேரத்தில் வந்து ஒரு என்ன சொல்கிறது மாடு மேய்க்கிற ஒரு சகோதரர் வந்து அந்த நீரில் வந்து மாட்டி கிட்டத்தட்ட ஒரு நாள் முழுக்க இருந்ததாக அந்த வீடியோ சாட்சியிலே இருக்குது. அப்போ ஏகப்பட்ட விடயங்கள் எல்லாமே இருக்குது. நீங்கள் பொய் செய்தி எதுவுமே பரப்பில்லை. தயவுசெய்து நீங்கள் சொல்கிற விடயங்களும் ஏற்றுக்கொள்கிறோம். வீவர்ஸுக்காக நாங்கள் மாறிக்கொள்ளணும் இல்லையோ, எங்களுக்காக வீவர்ஸை மாற்றக்கூடாது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக இனிவரும் காலங்களில் வந்து வீடியோ பதிவு போடும் பொழுது வந்து திகதி மற்றும் நேரம் ஆட் பண்ணி பதிவிடுவோம். கட்டாயமாக யாருடைய மனசையும் நோவுறதுக்காக இந்த வீடியோ பதிவும் செய்யலை. இனிவரும் காலங்களை வந்து திருத்திக் கொள்கிறோம். நாங்கள் வந்து யூடியூப் சேனலில் போடுற வீடியோ காட்சிகளின் குறுகிய காட்சிகளை தான் என்ன சொல்கிறது ஃபேஸ்புக் பேஜில் வந்து பதிவிடுறாங்க. நிச்சயமாக தெளிவாக ஒன்று புரிஞ்சுக்கொள்ளுங்க. இதில் முழுமையான வீடியோக்கள் பார்க்கணும்னு சொன்னால் எங்களோட இதே பேரில் இருக்குது, VIGITHARAN பேரில் வந்து யூடியூப் சேனல் இருக்குது. எங்களுக்கு ஆதரவு தாங்க. கட்டாயமாக எந்தவித ஃபேக் நியூஸோ எந்தவித என்ன சொல்கிறது பொய்யான செய்திகளோ நாங்கள் பரப்புறதில்லை. அதை மட்டும் நீங்கள் தெளிவாக ஒன்று புரிஞ்சு கொண்டா காணும். நாங்கள் எதுவும் தவறான முறையில் எதுவும் வீடியோ பதிவுகள் போட்டிருந்தால் உங்களுடைய உறவாக நினைச்சு மன்னிச்சு கொள்ளுங்கள். நிச்சயமாக இதை பற்றி பேசுகிறதுக்கு தான் இந்த வீடியோ பதிவு செஞ்சேன்னா இன்னொரு வீடியோ சந்திக்கும் போது. பாய்.